ஹலோ ஆல், வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம போகிறது பார்த்திங்கன்னா மூலிகைகளின் ராணி Kollimalai. இது எங்கே இருக்குன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷன் தான். ஸோ அதுக்கு வந்து இங்கேருந்து நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். நாங்கள் ஒரு த்ரீ தேர்ட்டி ரேஞ்சுக்கு வந்து அந்த Kollimalai யோட அடிவாரத்தை வந்து ரீச் பண்ணோம். ஸோ அங்கே வந்து ஒரு ஐயங்கார் பேக்கரியில் ஸ்ட்ராங்காக டீ காஃபியெல்லாம் சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அங்கேருந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து நிறையா ஹேர்பின் பெண்ட் உள்ள வழி ஒன்று, இன்னொன்று நார்மல் வழி. ஸோ நம்ம போனது வந்து எழுபத்தி ரெண்டு ஹேர்பின் பெண்ட் கொண்டை ஊசி வளைவு உள்ள அந்த ரோட்டில் தான் நம்ம இந்த ட்ரை பண்ணோம். ஸோ இதுதான் அந்த ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு. இது பார்த்திங்கன்னா இந்த ரோடு பார்த்திங்கன்னா இந்த பைக்கு ட்ராவல் பண்ணுறவங்க, கார் ரொம்ப ஓட்ட பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுனால கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. பட் அதே டைமில் ஒரு நல்ல ஒரு ட்ரைவ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ நம்ம இங்கே இதில் போயிட்டு இப்போ இந்த வளைவு இதில் தான் போகிறோம், இந்த ரூட்டில் தான் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம போனது பார்த்திங்கன்னா அரப்பளீஸ்வர சுவாமி. இது பார்த்திங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டில் வல்வின் ஓரி அப்படிங்கிற ஒரு அரசனால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. ஸோ இந்த இது இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் வந்து ஆகாய கங்கை போகிற வழி இருக்குது. ஸோ ஆகாய கங்கை வீடியோ அடுத்த வீடியோ வருது, கண்டிப்பாக பாருங்கள். ஒரு அருமையான ஃபால்ஸ் அது. ஸோ இங்கே பார்த்து என்ன ஸ்பெஷல்னா அங்கே ஒரு ஆட்டுக்கால், சைவ ஆட்டுக்கால் சூப் அப்படின்னு சொன்னாங்க. என்னடா அது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மூலிகை சூப்பு, சைவ சூப்பு, வெஜ் சூப் ஒன்று தராங்க. காலையில் நாங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ரேஞ்சுக்கு அங்கே ரீச் ஆனோம். நல்ல ஒரு குளிர். அந்த குளிருக்கு இந்த சூப்பு வந்து உண்மையாலுமே அருமையாக இருந்தது. ஸோ Kollimalai யில் பார்த்திங்கன்னா பெப்பர் நிறையா விளையுது. ஸோ அந்த பெப்பரில் நிறையா போட்டு ஒரு வெஜ்ஜில் வந்து இந்த சூப் தயாரிக்கிறாங்க. சில மூலிகையெல்லாம் போட்டு தயாரிக்கிறாங்க. இது ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா பத்து ரூபா ஆகுது. பட் பத்து ரூபாய்க்கு உண்மையாலுமே ரொம்ப ஒர்த்து. ஒரு நீங்கள் ஒரு ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட் இருக்கோ அந்த ஃபீல் வந்து இந்த வெஜ்ஜு சூப்பில் கிடைக்கிது. நல்லா சுட சுட ஆவி பறக்க ஒரு ஒரு அருமையான சூப்பாக இருந்தது. நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் இந்த சூப். கண்டிப்பாக நீங்கள் Kollimalai போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூப் ட்ரை பண்ணுங்கள். ஒர்த்தாக இருந்தது உண்மையாலுமே. ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டில் நல்லா அந்த பெப்பர் காரம் வந்து தொண்டைக்கு இறங்கி ரொம்ப அருமையாக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. எப்படி அது இருக்கு?
மூக்குல இருந்து தண்ணி வர அளவுக்கு இருக்கு.
கோல்டுலாம் இறங்கிடும்.
நல்ல காரம். நான் என்ன யோசிச்சிருந்தேன்னா, எனக்கு எப்- எல்லாமே காரமா இருக்கும், உங்களுக்குலாம் காரமா இருக்கிறது தான் எனக்கு பெரிய விஷயமா இருக்கு.
காரம் இல்ல, கரெக்ட் காம்பினேஷன் கரெக்டா.
கரெக்டா இருக்கு காம்பினேஷன், கரெக்டா இருக்கு.
ஒரு சூப்பு இதுதான்.
சூடு, அந்த பெப்பரு, அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு.
பெப்பர்லாம் தனியாக அடிஷ்னலாக எதுவும் போடாமல் கரெக்டாக இருக்கு.
இல்ல, அந்த சூடுலாம் கரெக்டா இருக்குது அது.
ஸோ மார்னிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் ஆகாய கங்கை கீழே இறங்கணும், அதான் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கணும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஹோட்டல் ஒன்று இருந்தது. ஸோ இந்த ஹோட்டல் தான் வந்து சந்தீஸ்வரர் ஹோட்டல்னு ஒரு சின்ன ஹோட்டல் தான். நீங்கள் ஒரு நல்ல ஒரு சின்ன ஃபேமிலி தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்னென்னா இங்கே வந்து ஒரு அஞ்சு வகையான சட்னிஸ் தராங்க. சட்னிஸ் மட்டும் இல்லை, சாம்பார் எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு டே சைடிஷ் வந்து இட்லி கொடுத்தாங்க. அவங்களோட கவனிப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா தலவாழை இலையில் கொடுத்தாங்க. யூஸ்வலாக வந்து மீல்ஸுக்கு தலவாழை இலை கிடைக்கிறதில்ல. அங்கே வந்து டிஃபனுக்கே வந்து தலவாழை இலையில் கரெக்டாக நாங்கள் தான் ஏழு மணிக்கும் போது அப்போ தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. எல்லாமே எல்லாமே சூடாக கிடச்சிதுன்னு வைங்களேன். அவங்களோட சர்வீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. யூஸ்வலாக வந்து சர்வீஸ் நல்லா இருந்தாலே ஒரு பாதி திருப்தி வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா உளுந்து வடை கரெக்டாக தான் போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா ஒரு ஆவி பறக்க சுட சுட ஒரு உளுந்து வடை. அடுத்து சட்னிஸ் பார்த்திங்கன்னா விதமான சட்னிஸு சாம்பார்ஸ் எல்லாம் இருந்தது. அதுமாதிரி இட்லி வந்து சுட சுட ஆவி பறக்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிடுது. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா இட்லியோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் ஆறுன இட்லியோட அந்த அடுப்பில் இறக்குனதி அந்த ஒரு ஆவி பறக்க பறக்க சாப்பிடும்போது அந்த குளிருக்கு காலையில் ஒரு நல்ல பனியில் வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. ஸோ இது ஒரு மிளகாய் சட்னி, மிளகாய் பூண்டு எல்லாம் போட்டு செஞ்ச ஒரு சட்னி. அதே மாதிரி சைட் டிஷ்ஷில் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், குருமா. ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஐட்டங்கள் வருது தொட்டுக்கிறதுக்கு. ஸோ இட்லி பொறுத்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தது. காலையில் வந்து அந்த குளிருக்கு இப்படி ஒரு சுட்டு சுட ஒரு இட்லி சாப்பிட்றதே ஒரு தனி அனுபவம் தான். ஸோ அது டேஸ்ட்டை விட அந்த ஒரு ஃபீலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. இட்லிக்கான ச கார சட்னி அண்டு தேங்காய் சட்னி, ஒரு சாம்பார், அப்புறம் ஒரு குருமா ஒன்று இருக்குது. அது போக ஃபைனலாக ஒரு சட்னி, கார சட்னி ஒன்று தராங்க. கார சட்னி, மிளகாய் சட்னியும் சொல்லலாம். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா மிளகா பூண்டெல்லாம் போட்டு அரைச்ச சட்னி. ஒரு துவையல் ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் ஊறுகாய் துவையல் கைண்ட் ஆஃப் திங். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு அருமையான டேஸ்ட்டு. எல்லாத்த விட அதை வந்து பீட் பண்ணிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் அங்கே அங்கே Kollimalai போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆகாய கங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா அந்த டீசெண்டாக, ஓரளவுக்கு டீசெண்டாக நல்லா இருந்துருவீங்க. ஸோ இதுதான் அந்த கார மிளகாய் சட்னி. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா தோசை. தோசை நல்லா முருகலாக நல்லா பெரிய தோசையாக போட்டு கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் தான் இது. அதுவும் வந்து தோசையும் சூப்பராக இருந்தது. ஸோ ஓவராலாக வந்து அங்கே வந்து எல்லாமே நல்லா இருந்ததுன்னு வைங்களேன். பூரி, தோசை அண்ட் இட்லி சாப்பிட்டோம்.
எல்லாமே எதுலேயுமே எந்த குறையும் இல்லை. ஒரு நல்ல டீசெண்டாக இருந்தது நீங்கள். ஸோ அங்கே லோக்கல் ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். காலையில் ஏர்லி மார்னிங் சுட சுட சாப்பிட்றதே அனுபவம். அது ஒரு நல்ல ஒரு ஃபீலு. அந்த ஃபீல் அங்கே இருந்தது. ஸோ நீங்கள் ஆகாயகங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே ட்ரை பண்ணிவிட்டு கீழே போனீங்கன்னா கரெக்டாக இருக்குது. அடுத்த வீடியோ ஆகாயகங்கை வருது, மறக்காமல் பாருங்கள். உண்மையாலுமே ஒரு அருமையான ஃபால்ஸு. ஸோ அதில் மீண்டும் அந்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆளுமை தன்மை உங்களுக்கு அதிகரிக்குங்க.
ம். இங்கே
விற்பனையில் திறமையும் அதிகமாகும். குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடும்.
நல்லா டேஸ்ட் இல்லை.
வெளிவட்டாரத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன சலசலப்புகள் அதெல்லாம் சரி.
ரெண்டு வெரைட்டி சாப்பிட்டேன். கார சட்னி, தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி
பக்தர்கள் ஆனந்த களிப்பிலே முருகனை வணங்கி வழிபடுகின்ற நாள் இன்றைய தினம்.
அதில் கேட்காது.
இதெல்லாம் மட்டும் அப்படியே போட்டுறக்கூடாது நம்ம பேசுறது.
இன்றைய தினத்திற்கான ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
யமகண்டம் வந்து அந்த டைம்ல குளிக்கக்கூடாது.
நல்ல நேரம்.